கருணாநிதிக்கு stalin பேனா சிலை வைக்க போகிறேன்ட்டார். பேனானுமா அவங்க அப்பாவோட சின்னம்மா, அவங்க அப்பா தான் பேனா எழுதினாராம். ஸ்கூலுக்கு கூட ஒழுங்காக போகலை, இவரெல்லாம் பேனா வச்சு என்னத்தை சாதித்தார்? திருவள்ளுவர் எழுதாத பேனாவா, இல்லை தொல்காப்பியர் எழுதாத பேனாவா? எத்தனை பெரிய மிகப்பெரிய கவிஞர்கள் எல்லாம் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க. பேனா அவங்க அப்பாவுக்கு சொந்தமாக 80 அடியிலையாம், அதுவும் கடலுக்கு நடுவுலையாம். இது ஒரு கையாலாகாத பாஜக அரசு இருக்காங்கல்ல, எப்போவுமே பி டீம், dmk க்கு பி டீம் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இதுக்கு அனுமதி யார் கொடுக்கணும்? மத்திய அரசாங்கம் கொடுக்கணும். மத்திய அரசாங்கம் சுற்றுப்புற சூழல் பாதிக்குதா, மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து அந்த இதெல்லாம் இது பண்ணி தான் கொடுக்கணும். அப்போ நிறைய மீனவர்கள், பக்கத்தில் இருக்கிற மீனவர்கள், மீனவ கிராமங்களை சேர்ந்தவங்க எங்களுக்கு மீன்பிடி தொழில் பாதிக்கும், இவங்க அங்கே போய் இது வச்சாங்கன்னா மீனே பக்கத்தில் வராது, மீன்பிடி தொழில் பாதிக்கும்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கத்துக்கு. ஆனால் இந்த பாஜக மத்திய அரசாங்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுகவுக்கு பக்கா ஜாட்ரா அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் அனுமதி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இந்த சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் சரியாக இருக்கான்னு நீங்களே பார்த்துக்கங்கன்ட்டு அனுப்பிட்டாங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து அதை போய் கோர்ட்டில் போட்டாங்க, பசுமை தீர்ப்பாயத்தில் போட்டாங்க. ஜட்ஜு இந்த மத்திய பாஜக மூஞ்சில் காரி துப்பியிருக்காரு, காரி துப்பியிருக்க, வெக்கப்படணும் நீங்கள்லாம். அவர் கேட்குறாரு, யோ இந்த மாதிரி கடலுக்குள்ளே சிலை வைக்கணும்னா மத்திய அரசாங்கம் தானே சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து அனுமதி கொடுக்கணும். அதை நீங்கள் பார்க்காம அனுமதியை கொடுத்துட்டு நீங்களே பார்த்துக்கங்கன்னு சொல்கிற கோமாளித்தனம் எந்த நாட்டிலையும் நடக்காதுன்ட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காரு அந்த கருத்தை. என்ன பதில் சொல்ல போகிறீங்க மத்திய பாஜக? திமுகவுக்குன்னா அனுமதியை கொடுத்துட்டு நீயே பார்த்துக்க, எல்லாத்துக்கும் அப்படி கொடுப்பீங்களா? 1008 கேள்வி கேட்பீங்கல்ல, இதிலே ஏன் கேட்கல? கருணாநிதி மேலே ரொம்ப பாசம் இல்லை. மோடி வந்துக்கிட்டு கோபாலபுரத்தில் போய் கருணாநிதியை பார்த்தவர் இல்லை. ஜெயலலிதாவை 70 நாள் இருக்கும்போது அப்போலோவில் பார்க்காம பாசத்தோடு போய் பார்த்தீங்கல்ல. உங்களை பூரா வந்து மதவாத கட்சி மதவாத கட்சின்னு காரி துப்புறாங்க. எல்லாத்தையும் தொடச்சி போட்டு அவங்க காலிலே போய் விழுகிறது. அவங்களுக்கே வந்துக்கிட்டு நாணயம் அமைக்கிறது, 10,000 ரூபாய்க்கு விட்டாலும் கண்டுக்கிறது இல்லை, காலில் போய் விழுகிறது, கலைஞர் ஐயாங்கிறது. இந்த காரி துப்பிட்டான் தீர்ப்பாயத்தில். தீர்ப்பாயத்தில் தான் இப்போ திருப்பி தீர்ப்பாயம் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் நீங்கள் வந்து சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பு இருக்கா அந்த பார்த்துட்டு பாதிப்பு இல்லைன்னு நீங்கள் நினச்சா அனுமதி கொடுங்கன்னு சொல்ல போகிறாங்க. அது அவ எல்லாத்தையும் தொடச்சி போட்டு பாஜக உடனே அனுமதி கொடுக்கத்தான் போகிறாங்க. அதனால் நீதிமன்றம் சொன்னதில் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கங்க பாஜக எப்படி நடந்துக்கிறாங்க திமுக விஷயத்தில். அதுக்காகத்தான் இந்த வழக்கப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஜட்ஜுக்கு வந்த புத்தி அங்கே இருக்கிறவங்களுக்கு வரல.
அதனால் பாஜக திமுகவின் பி டீமு, திமுகவின் ஜால்ரா அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. திமுகவின் எதிர்ப்புணர்வு உள்ளவர்கள் யாரும் பாஜகவை ஆதரிக்காதீர்கள். அவர்களும் இவர்களும் கூட்டு சதி பண்ணுறாங்க, நம்மை ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பசுமை தீர்ப்பாயம் இன்னைக்கு கேட்ட கேள்வியே ஒரு உதாரணம் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்வார். திருமாவளவன் செய்தி, மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு திருமாவளவன். அதில் எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷன் டைமில் அதை பற்றியே யோசிக்கலை அவர். எலெக்ஷன் எப்போவுமே முடிஞ்சு 2 சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டா அதுக்கப்புறம் தான் யோசிப்பார். மது ஒழிப்பு மாநாடு, மதுவை யார் ஒழிக்கணும்? உங்கள் stalin ஒழிக்கணும். உங்கள் stalin கள்ளச்சாராயத்தில் வந்து கட்சிக்காரன் பூரா கொள்ளையடிக்கிறான், 70 பேர் செத்து போயிட்டாங்க. அதை பற்றி அவர் கவலை இல்லை. கட்சிக்காரன் சம்பாதிச்சானா விடுங்கிறாரு, டாஸ்மாக்கில் அடிக்கிறாரு. இன்றைக்கி இந்திய தமிழ்நாட்டு இளைஞர்களை படு பாதாளத்துக்கு தள்ளி கொண்டிருப்பவர் stalin தான். மது விற்பனை வந்து அதிகமாக்கணுங்கிறாரு. காலையில் 6 மணிக்கே கடையை ஓப்பன் பண்ணுங்கிறாரு. போதை மருந்துக்காரங்க வந்து அவன்கிட்ட இருந்தே பணம் வாங்கிக்கிறாரு. அவனோட சேர்ந்த ஒரு பையன்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாரு. அவனுக்கு கட்சியில் பதவி கொடுத்துட்றாங்க. ஆக மக்களை பற்றியும் இளைஞர்களுடைய வருங்காலத்தை பற்றியும் துளி கூட கவலைப்படாதவர் stalin. அவருடைய கூட்டணியில் இருக்கார் திருமாவளவன். மது ஒழிப்பு மாநாடு நீங்கள் நடத்துனீங்கன்னா, மதுவை ஒழிக்கணும்னா மதுவை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் உங்களுடன் எனக்கு கூட்டணி வேண்டாம்னு சொல்லி கூட்டணியை விட்டு வெளியில் வந்திருக்கணுமே. ஏன்னா 2 MP சீட்டு போயிருமே, 50 கோடி 100 கோடி கொடுப்பாரு, அது போயிருமே. 100 கோடி வாங்கிட்டு 2 MP சீட்டும் வாங்கி ஜெயிச்சுட்டு அப்புறம் போராடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மது ஒழிப்பு மாநாடா அப்படிங்கிறாரு. அதான் அதிமுகவை எப்படி அதிமுக விரும்பினால் கலந்து கொள்ளலாமா? 3% வாங்குகிற ஆள் நீங்கள் ஓட்டு, அவன் 28-30% வாங்குறாங்க, விரும்பினால் கலந்து கொள்ளலாமா? ஆனால் வெக்கம் இல்லாமல் எடப்பாடி போய் அதில் கலந்துக்கிட்டாலும் கலந்துக்குவார். ஒரு மாநாடுன்னா அழைப்புதல் கொடுக்கணும்ல, மாநாட்டை நடத்துகிறவங்க. அது என்ன விருப்பப்பட்டால் கலந்து வரலன்னா வந்தா வான்ல சொல்கிறது. இதுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்களும் ஜெயக்குமார் நிச்சயம் போவீங்க. ஜெயக்குமார் போவார், எடப்பாடி வந்து ஜெயக்குமார் அனுப்பி வைப்பார். ஏன்னா அதிமுகவை குட்டிச்சவர் ஆக்கிட்டீங்களே. அதிமுக எப்படி தலை நிமிர்ந்து நின்னது. திருமாவளவனெல்லாம் ஜெயலலிதா எதிர்க்க உட்கார வைக்க மாட்டாங்க, எடுத்து பாருங்க, பார்க்கவே முடியாது. அப்படி இருந்த அதிமுகவை இன்றைக்கி எடப்பாடி மாதிரி ஆள் லீடு பண்ணணுன்னு அந்த ஆள் தேவைன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் நடந்துக்கிற முறை, அவங்க பின்னாடி போய் சுற்றுறீங்களே, 5 சீட்டு கொடுக்குறோம் 6 சீட்டு கொடுக்குறோன்னு அவங்களுடைய பலமே தெரியாமல் சுத்தும் போது உங்களை எப்படி மதிப்பாங்க? அதுவும் அவர் என்ன சொல்கிறார், இவர் ஜாதி இல்லாத அமைப்புகள் வந்தால் இவர் சேர்வாராம். இவர் தான் ஜாதிக்கு வித்திட்டவர் தமிழ்நாட்டில். ஜாதி இல்லாத அமைப்புகள் வந்தால் அவர் சேர்வார்னா இது எனக்கே புரியல, என்ன பேசுகிறாருன்னே புரியல. திருமாவளவனாலே ஜாதி வெறியருங்கிறது தானே. ஜாதியை தூண்டி விடுபவர், ஜாதி வன்மத்தை தூண்டி விடுபவர், மற்ற ஜாதிகளுடன் மோதலை உருவாக்குபவர்.
ஜாதி இந்த கொலைகள் எல்லாம், ஒருதலை காதல் கொலைகள் எல்லாம் ஊக்குவிச்சவர் அவர் தாங்கிறது தானே அவருக்கு உள்ள பிராண்டு. ஆனால் அவர் சொல்கிறாரு, ஜாதி எது வந்தால் நான் சேர மாட்டேன், ஜாதி எது வரல நான் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறது வேடிக்கையிலும் வேடிக்கை. அதனால் திருமாவளவன் சொல்கிறேன், உண்மையிலேயே மதுவை ஒழிக்கணும்னா முதல்ல வேலை அண்ணன் திமுக கொடுத்த தான் வாபஸ் வாங்கிக்கிட்டு அடுத்த எலெக்ஷனில் எதிர்த்து நில்லுங்க. ஆனால் எடப்பாடி மாதிரி ஆளு உங்களுக்கு 20 சீட்டு 30 சீட்டு கூட கொடுப்பார். அவருக்கு அரசியல் கால்குலேஷனே தெரியல, அரசியல் கணக்கே தெரியல எடப்பாடி. அதனால் செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற அறிவுரை, தயவு செய்து ஜாதி இல்லாதவங்க என்கிட்ட வந்து சேருங்கன்னு சொல்லாதீங்க. ஜாதிக்கு வித்துட்டவரே நீங்கள் தான் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற கருத்தையும்.